ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். தினமும் தூங்கி எழுந்ததும் உங்கள் உள்ளங்கையை பார்த்து இந்த ஒரு மந்திரத்தை 3 முறை சொன்னால் மகாலட்சுமிக்கு ஒரு அதிர்வை ஏற்படுத்தி உங்கள் வீடு தேடி மகாலட்சுமியை வர வைக்கக்கூடிய, எப்படிப்பட்ட பண கஷ்டத்தையும் தீர்க்கக்கூடிய, எப்பேற்பட்ட ஆசையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த மந்திரத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறேன். நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்ன அப்படின்னா, 7 நாளில் விநாயகரை இப்படி பூஜை பண்ணீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட பிரச்சனையும் தீரும், எப்படிப்பட்ட ஆசையும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதுதான் அந்த வீடியோ. இந்த வீடியோவை எத்தனை பேர் பார்த்துட்டு அதை செஞ்சீங்கன்னு தெரியல. ஒரு சிலர் நடந்தது நடக்கலைன்னு போட்டிருக்கீங்க. இப்போ நான் ஒரு கமெண்ட் உங்களுக்கு இப்போ ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த சகோதரி இதை அப்படியே நான் தமிழில் சொல்கிறேன். முதல்ல நமக்கு நன்றி சொல்லிட்டு, இந்த 7 நாள் விநாயகர் பூஜையை மஞ்சள் பிடிச்சி விநாயகருக்கு அருகம்புல் வச்சு விநாயகர் அகவல் படித்து 3 தடவை பண்ணேன். எனக்கு 3 தடவையும் சக்ஸஸ்ஃபுல் ஆச்சு, எந்த ஒரு இதுவும் இல்லாமல். அதே மாதிரி 3 முறையும் நான் என்ன ப்ரே பண்ணனோ அது எனக்கு கிடச்சிது. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நன்றி சொன்னது மட்டும் இல்லாமல் அடுத்து ஒரு விஷயம் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, இதை நான் என்னோட சகோதரிக்கும் ஷேர் பண்ணேன், அவங்களும் இதை பண்ணாங்க, அவங்களுக்கும் நல்ல ரிசல்ட் கிடச்சிருச்சு, அதனால் நான் இதை 4வது முறையாக ட்ரை பண்ண போகிறேன் அப்படின்னு. இதுக்கப்புறம் இன்னொரு கமெண்ட் உங்களுக்கு காட்டுறேன். இந்த சகோதரி பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலராக நம்ம வீடியோ பார்க்குறவங்க. இவங்களுக்கு பாருங்கள், இவங்களும் இந்த பூஜையை பண்ணி அவங்களோட ஜுவல் லோன் அடைஞ்சிருச்சு அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ இந்த வீடியோ கிட்டத்தட்ட ஒரு 50,000 வியூஸ் என்னமோ போயிருக்கு. அத்தனை பேரும் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியாது, ஆனால் அத்தனை பேருக்கும் நடந்திருக்குமான்னு தெரியாது. ஏன் நிறைய பேருக்கு நடக்கலை? இவங்க இந்த மந்திரத்தையும் இந்த பூஜையும் ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோட துளி கூட சந்தேகம் இல்லாமல் செஞ்சுருப்பாங்க. இது ஒன்று தான் விஷயம். இப்போ நான் சொல்ல போகிற மந்திரமும் வழிபாடு கூட அந்த மாதிரி ஒரு விஷயத்தை அடிப்படையாக வச்சது தான். கடவுளை பொறுத்தளவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு நம்புறீங்க, எந்த அளவுக்கு முழு நம்பிக்கை வச்சு இந்த விஷயத்த பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கோ தவிர மற்ற எந்த இதுவும் இதுக்கு அடிப்படையாக இருக்காது. நான் சொல்ல போகிற இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் 3 முறை சொல்கிற மாதிரி இருக்கும். காலையில் எழுந்ததும் உங்களோட உள்ளங்கையை பார்த்து சொன்னீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஏன்னா உள்ளங்கையில் மகாலட்சுமி வாசம் பண்ணுறதா நம்பப்படுது, அது உண்மையும் கூட. இந்த மந்திரம் மகாலட்சுமிக்கான மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு தெரியும், மகாலட்சுமியோட படம்லாம் பார்த்துருப்பீங்க. அது சிகப்பு கலர் தாமரையில் தான் மகாலட்சுமி உட்காந்துருப்பாங்க. அந்த ஒரு ஒரு இதழும் ஒரு ஒரு முறை நீங்கள் சொல்லும்போது ஒரு அதிர்வலை ஏற்படுத்தி நீங்கள் தான் சொல்கிறீங்கன்னு மகாலட்சுமிக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்குமா. அதனால் சொல்கிறவங்க என்ன கஷ்டத்துக்கு சொல்கிறாங்களோ அதை தீர்த்து வைக்கிறதுக்காக மகாலட்சுமியே நேரில் வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவது, இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது உங்களோட வேண்டுதல், இப்போ ஒருத்தருக்கு கடன் கொடுக்கணும், இது செல்வம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். ஒருத்தருக்கு நீங்கள் கடனை கொடுக்கணும், அந்த கடனை கொடுக்க வேண்டிய நபரோ பேரை நினச்சிக்கிட்டு அந்த கடனை நினச்சிக்கிட்டு இதை தீரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் 3 முறை சொன்னால் போதும், அது அருமையாக வேலை செய்யும். இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு கொஞ்சம் இதாக பார்ப்போமே. இந்த உடம்பு இருக்கு இல்லையா, இது நம்ம கர்ம பலனுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு அந்த அளவுக்கு தான் சக்தி இருக்கும். ஒரு பிஸ்னஸ் பண்ணுற நபரும் நமக்கும் ஒரு பேங்க்கில் போய் கடன் வாங்குறப்ப இருக்கிற பிரச்சனையை சொல்கிறார். அவர் ஒரு 250 கோடி கேட்பார். அவர் அந்த விஷயத்தை அழகாக சொல்லி ஈஸியாக வாங்கிட்டு போயிடுவார். ஆனால் நம்ம ஒரு 2-2.5 லட்சம் கேட்போம், அதுக்கு நாயா பையா அலைய வேண்டியது இருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம 3 வயசில் பேச ஆரம்பிக்கிறோம். சரியாக எங்கே எப்படி பேசி எந்த விஷயத்தை அடையணும்னு தெரியாது, எங்கே பேசக்கூடாதுன்னு தெரியாது. நம்ம பேசக்கூடாத இடத்துல பேசுவோம், பேச வேண்டிய இடத்துல பேச மாட்டோம், பேச தெரியாது. இதுதான் நமக்கு இருக்க பெரிய பிரச்சனை. இதுக்கு காரணம் கர்ம பலனுக்கு அடிப்படையாக நம்மளோட சக்கரங்களோட இயக்கம் ரொம்ப கம்மியாக இருக்கும். எந்த சக்கரம் வேலை செய்யணுமோ அது வேலை செய்யாது. இப்போ நம்ம சொல்கிற இந்த மகாலட்சுமி மந்திரம் கூட நம்ம சக்கரங்களை ஒரு காந்த சக்தி மூலமாக தூண்டி நமக்கு என்ன அடையணுமோ அதை அழகாக அடைய வைக்கும். இது வந்து அறிவியல் பூர்வமாக இந்த மந்திரத்தை சொல்லும்போது இந்த சக்கரம் வேலை செய்யுது, இந்த உடலில் இந்த மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிறத வரைக்கும் ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா, எல்லார் வீட்லேயும் கரண்ட் இருக்கும், மின்சாரம் வந்து குறிப்பிட்ட அளவு வரணும். அப்படி வரலை அப்படின்னா குறைவாக வந்தாலோ அதிகமாக வந்தாலோ பிரச்சனை. குறைவாக வந்தாலும் எந்த மின்சாரம் சம்பந்தமான பொருட்களையும் இயக்க முடியாது, அதிகமாக வந்தாலும் மின்சாரம் சம்பந்தப்பட்ட பொருட்களை இயக்க முடியாது. ஏன்னா அதிகமாக வந்தால் வெடிச்சிரும், கம்மியாக வந்தால் பத்தாது. இதே மாதிரி தான் இந்த உடம்புக்கு அந்த சக்கரங்கள் சரியான அளவில் வேலை செய்யலை அப்படின்னா அது அத்தனையும் பாழாக போயிடும். ஒன்று, நம்ம அந்த சக்கரத்தை வந்து அதீதமான சக்தியில் வச்சுருப்போம். இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி மின்சாரம் கம்மியாக இருக்கிற மாதிரி அந்த சக்கரத்தோட வீரியம் ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம என்ன பண்ணாலும் அது வேலை செய்யாது. அதுக்கு தான் சில மந்திரங்கள் இருக்குது. அது பொதுவாக வந்து ஒரு சில மந்திரங்களை உச்சரிக்கும் போது அது அதுக்கான சரியான பாதை என்ன செய்யணுமோ அந்த விஷயத்தை அடையும். ஏன்னா நம்ம உடம்புல ஒரு விதமான காந்த சக்தி போகும். சரி, ரொம்ப டீட்டெயிலாக வேணாம், இந்த விஷயத்துக்கு வந்துடுவோம். இப்போ நான் சொல்கிற மந்திரமும் மேலே சொன்ன அந்த விநாயகர் வழிபாடு மாதிரி ரொம்ப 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 சக்தி வாய்ந்த மந்திரம். இதை வந்து ஒரு கோடி பேர் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கிட்டா கூட நான் ரொம்ப இதாகவே சொல்கிறேன், நான் நெகட்டிவாக பேசவே மாட்டேன். சில விஷயங்களை வந்து உங்களுக்கு ஆணித்தனமாக புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறேன். 1 கோடி பேர் இந்த மந்திரத்தை பற்றி தெரிஞ்சு வச்சுருந்தா கூட ஒருத்தர் 2 பேர் தான் அந்த மந்திரத்தை சொல்லி அதுக்கான பலனை அடையவே முடியும். ஏன்னா மற்றவங்களுக்கு வந்து ஒரு துளி நம்பிக்கை வந்து இல்லாத போயிடும். எப்படின்னா 99% நம்பிக்கை இருக்கும், 1% நம்பிக்கை இல்லாமல் போயிடும். அதனால் அது வேலை செய்யாது. இது முழுக்க முழுக்க இதுதான் காரணம். சரி, மறுபடியும் அந்த மந்திரத்தோட முறையை அப்படியே சொல்கிறேன். காலையில் நீங்கள் தூங்கி எழுந்திருக்கும் போது உங்களோட உள்ளங்கையை பார்த்து உங்களோட வேண்டுதல், ஏதோ ஒரு ஆசையை நீங்கள் நினச்சிக்கோங்க. அந்த ஆசை நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி, அதாவது ஆசைன்னு சொல்கிறது வந்து பண தேவையாக இருக்கலாம், செல்வம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்டதாக, இது மகாலட்சுமி சம்மந்தப்பட்ட எந்த விஷயமும். அதனால நான் வந்து பணம்னு சொல்கிறேன். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லணும், அவ்வளோதான். வேறு எதுவுமே பண்ண வேணாம். இது சொல்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் ஆகும். என்ன மந்திரம் அப்படின்னா ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீம். என்ன அர்த்தம்னா, இது வடமொழி சொல். ஸ்ரீனா மரியாதைன்னு அர்த்தம். ஸ்ரீ அப்படின்னா மகாலட்சுமியை குறிக்கக்கூடியது. ஸ்ரீம் அப்படிங்கிற மந்திரம் மகாலட்சுமிக்கான பீஜ மந்திரம். இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு இயக்க சக்கரத்தில் ஒரு குறிப்பிட்ட சக்கரத்தை குறிப்பிடும். அது ரொம்ப டீட்டெயிலாம் வேண்டாம். இந்த மந்திரத்தை ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீம் அப்படின்னு 3 முறை சொன்னால் போதும். சொல்லிவிட்டு உங்களோட ஆசை என்னவோ அதை மனசில் நினச்சிப்பீங்க இல்லையா, தன்னால். இதுக்கு நான் வந்து நாட்கள் சொல்ல முடியும். நாட்கள் சொன்னால் சில பேர் ஒன்று நடக்கலைன்னு வருத்தப்படுவீங்க. அதுக்காக நான் நாட்கள் சொல்லலை, நிச்சயமாக நடக்கும். மேலே சொன்ன விநாயகர் வழிபாடு மாதிரி துளி கூட சந்தேகம் இல்லாமல் செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும், மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.